Hello friends, welcome to Cook with Priyaa. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கோதுமை மாவு வச்சு மலாய் பூரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இங்கே நான் ஒரு 1/2 லிட்டர் போல் பால் எடுத்திருக்கேன். இதை நல்லா நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த பால் வந்து பாதியாக வத்துற வரைக்கும் நம்ம காய்ச்சிட்டே இருக்கலாம். இப்போ பால் நல்லா பொங்கிட்டே வருது. இப்போ நம்ம சேர்த்த பால் கொஞ்சமாக கம்மியாக இருக்குது. இந்த டைமில் ஒரு 2 ஸ்பூன் போல் சுகர் சேர்த்து இதை திரும்பி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த பால் இன்னுமே கம்மியாயிடுச்சு. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு 1 கப் சுகர் எடுத்திருக்கேன். அதே மாதிரி 1 கப் தண்ணியும் சேர்த்து நம்ம இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இதுக்கு ரொம்ப பாகுபதம்லாம் தேவையில்லை. அந்த பிசுபிசுப்பு தன்மை வந்ததுமே நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சுகர் சிரப் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ நான் கலருக்காக தான் சேர்க்குறேன், இல்லைன்னா நம்ம சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். சேர்த்து இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்தளவுக்கு நல்லா கொதி வந்துருச்சு. அதே மாதிரி நம்ம தொட்டு பார்க்குறப்ப பிசு பிசுப்பு தன்மையும் வந்துருச்சு. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அதில் 1 கப் போல் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் போல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா சுண்ட வச்சுருந்த அந்த பாலையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாலை மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து இதை கட்டி எதுவும் இல்லாத மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பால் சேர்த்து இந்த அளவுக்கு நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் எடுத்து வச்சிருந்த எல்லா பாலுமே எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி நம்ம மாவு எடுத்து ஊற்றணும்னா இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். சப்போஸ் ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி இல்லைன்னா பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை அப்படியே வச்சிடலாம். இப்போ நம்ம தோசை தவாவை சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம டீப் ஃப்ரையும் பண்ணலாம், இல்லைன்னா இது மாதிரி தோசை தவாலையும் பண்ணலாம். நான் தோசை தவாவில் கொஞ்சமாக நெய் சேர்த்து இதில் நம்ம எடுத்து வச்சிருந்த மாவை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுட்டு பண்ணலாம். ரொம்ப ஹையில் வச்சோன்னா அடியில் செவந்து போயிடும். அதனால் சிம்லேயே வச்சுட்டு திருப்பி போட்டுடலாம். இப்போ ஒரு சைடு வெந்து திருப்பி போட்டோம். இதே மாதிரி இன்னொரு சைடும் வெந்ததுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மிச்சம் இருக்க எல்லாத்தையுமே இதே மாதிரியே நான் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை நம்ம எப்படி சுகர் சிரப்பில் போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த சுகர் சிரப்பில் நம்ம செஞ்சு வச்சுருந்த அந்த மலாய் பூரியை போட்டு எடுத்துக்கலாம். இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ஊற வச்சுட்டு அரை மணி நேரம் கழித்து எடுத்தோன்னா மலாய் பூரி ரெடி ஆகிடும். நீங்களும் இந்த கோதுமை மாவில் செஞ்ச மலாய் பூரியை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.